நவம்பர் மாதத்தில் தினம் ஒரு புனிதரிடம் நம் வேண்டுதல்களை ஒப்புக் கொடுப்போம். உங்கள் மன்றாட்டை இன்று ஜெபிக்கவிருக்கும் புனிதரிடம் ஒப்புக் கொடுங்கள். இன்று புனித அல்போன்சா நோக்கி கற்புள்ள வாழ்வு வாழ செபம். ஓ புனித அல்போன்சாம்மாவே, தூய வாழ்வின் முன்மாதிரியே, துறவியர்களின் கலங்கரையே, துன்பங்களால் புடமிடப்பட்டவரே, கோதுமை மணி போல அரைக்கப்பட்டு உம்மையே இயேசு வாழும் அப்பமாக மாற்ற துணிந்தவரே, இந்திய திரு அவையின் பெருமை மிக்க புனிதையே, நாங்கள் உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றுகிறோம். உம்மால் நாங்கள் இதுவரை பெற்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். உமது அர்ப்பணமிக்க எளிய வாழ்வின் பொருட்டு நன்மைகள் செய்யும் நல்ல உள்ளத்தை இறைவன் உமக்கு வழங்கியுள்ளார் என்பதை நாங்கள் நன்கறிவோம். ஏழைகளின் ஏந்தலே, துயரப்படுவோரின் துணையாளரே, நன்மை செய்ய துணிவோருக்கு நல்வழிகாட்டியே, நாங்கள் உம்மை நம்பி நாடி ஓடி வந்துள்ளோம். கவலையோடும் கண்ணீரோடும் கலக்கத்தோடும் வந்துள்ள எங்களுக்கு ஆறுதல் தாரும். அமைதியின்றி ஆதரவின்றி வந்துள்ள உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். எங்களை உம் கருணை கரங்களால் அரவணைத்தருளும். வறுமையாலும் நோய்களாலும் தனிமையாலும் முதுமையாலும் முன்னேற வழியின்றி முடங்கி கிடக்கும் நாங்கள் உம் முன் வந்து முழந்தாளிட்டுள்ளோம். அழுகின்ற எங்கள் முகத்தை நீர் பாராமல் இருப்பீரோ? வடிகின்ற எங்கள் கண்ணீரை நீர் துடைக்காமல் இருப்பீரோ? வீழ்கின்ற எங்கள் வாழ்வை நீர் தூக்காமல் இருப்பீரோ? விம்முகின்ற எங்கள் இதயத்தை நீர் தேற்றாமல் இருப்பீரோ? வீழ்த்துகின்ற எங்கள் வேதனைகளை நீர் தீர்க்காமல் இருப்பீரோ? எங்கள் பெருமையும் பேரானந்தமுமான புனிதையே, வாடி விழும் எங்கள் வாழ்வை வாடா மலராக்கும், தேடி வரும் உம் சொந்தங்களை வற்றாத அன்பால் தேற்றும், நாடி வரும் எல்லோருக்கும் நல்வாழ்வு தந்து வழிகாட்டும். ஆறா துயரிலும் மாறா அன்பில் வாழ்ந்த புனிதையே, உம்மை நம்பி வந்த எங்களுக்காக எப்போதும் இறைவனை மன்றாடும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.